கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
என் பெயர் கந்தவேடன், தாயின் பெயர் பந்தவேடச்சி, தந்தையின் பெயர் அந்த வேடன், தனையனும் பெயர் கணநாத வேடன். எனக்கு ஒரு அம்மான் உண்டு, பெயர் நீலமேனி வேடன். அம்மான் இரண்டு வெண்மான் குட்டிகளை உருவாக்கி அதிலே முன்மான் குட்டியை பரிசாக அளித்தார்கள். முன்மான் குட்டியை பெற்ற எனக்கு இந்த பின்மான் குட்டியையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. மானை அடைய முற்படும் பொழுது மானை காணவில்லை. அங்கு தேடத் தொடங்கினேன். தெரிந்தது மான் இருக்கும் இடம். வந்தேன் இந்த இடம், கண்டே மானை பிடிக்க முனைந்தேன். உள்ளே சென்று விட்டது மான். உடர்ந்துடர்ந்தே நானும் உங்கள் அண்ணன் குறுக்கிட்டு தடுத்து விட்டார் என்னை. மான் கிடைக்க வழியன் என்று அவரிடம் கேட்டேன். தங்களை கேட்டு பிடிக்கலாம் என்று தரவாக கூறினார். தங்களும் வந்து விட்டீர்கள். இதோ கூறுகிறேன். எத்தனை எத்தனையோ மானை கண்டே நான் அத்தனையோ விட்டு வந்தேன், அத்தனையும் ஏமா விட்டேன், இந்த குட்டி மான நம்பி விட்டேன். ஓடி வந்த சின்ன குட்டி மானமாம், அதை தேடி வந்த கந்தன் வேடனானமாம். ஓடி வந்த சின்ன குட்டி மானமாம், அதை தேடி வந்த கந்தன் வேடனானமாம். இது சின்ன குட்டி, இது செவத்த குட்டி, என் மாமன் தந்த இந்த செல்ல குட்டி. வாமா வள்ளியம்மா விவகாரம் வேணாமம்மா, இத வீணா மூடி வச்சு யமான மறக்காதம்மா. ஓடி வந்த சின்ன குட்டி மானமை, அதை தேடி வந்த கந்தன் வேடனான் அம்மா. ஆ கை கணக்கி தப்பி வந்ததம்மா, எமானு காட்டுக்குள்ள ஓடி வந்ததம்மா. இது வீணா என்னையக்கு பார்த்து நிக்குதம்மா, இது சரிதானா? கை கணக்கை தப்பி வந்ததம்மா, எமானே காட்டுக்குள்ள ஓடி வந்ததம்மா. இது வீணா என்னையக்கு பார்த்து நிக்குதம்மா, இது சரிதானா? வெட்டி பேச்சு வேண்டாம் அம்மா, விவகாரந்தா ஆகாதம்மா.
வெட்டி பேச்சு பேசாதம்மா, விவகாரம் ஆகாதம்மா.
என்னோட சின்ன குட்டி உன்னோட காட்டுக்குள்ளே,
என்னோட சின்ன குட்டி உன்னோட காட்டுக்குள்ள
இந்த மானு போதுமா?
இந்த மாடு போதுமா?
நம்ம கிட்ட கேளுமா?
நம்ம கிட்ட கேளுமா.
இந்த மானு போதுமா? நம்ம கிட்ட கேளுமா?
இந்த மாடு போதுமா? நம்ம கிட்ட கேளுமா.
ஓடி வந்த சின்ன குட்டி மானமாம், அதை தேடி வந்த கந்தன் வேட நானமாம். அதை மூடி வச்சு மறைக்கிறது நியாயமாம்? நீங்க உள்ளுக்குள்ள ஒளிச்சு வச்சா ஆகுமா? பெருக்கத்தில் சுருக்கம் என்ற தன்மையில் பக்கம் மேல பூரா ரொம்ப வேகமாக தான் இருக்காங்க, பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும். பெருக்கத்தில் சுருக்கம் என்ற தன்மையில் நான் வந்த விமருதான். மான் கிடைத்தால் மகிழ்வோடு செல்வேன், மறுக்க நினைத்தால் வழக்கு தொடருவேன், விரக்கமும் கூறுவேன், விரிவுரையாற்றுவேன், அனைத்துக்கும் நான் தயார் தலைவி அவர்களே.
காலங்காத்தால அஞ்சரை மணிக்கு வந்துட்டு நான் எதுக்கும் தயாருன்னா என்ன சொல்றது? அது ஒண்ணுக்கு வேலை ஆகாது. அப்பத்தான் ஆள் வந்துடும். வாசை போடணும், சாணி தெளிக்கணும், அதை போடணும், இதை போடணும். ஏன் அப்புறம் இதெல்லாம் பொம்பளை ஆளுக வேலை. அந்த நேரத்துக்கு வந்தால் அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். ம், நல்லாவா இருக்குது அது? ஒரு ஆம்பளை பேசுகிற பேச்சா அது? எதுவுமே ஒரு கால நேரத்தோட செய்யணும். அப்படி கால நேரத்தோட செய்யாத வேலை ஒண்ணுமே விளங்காதான். ஏன்னா கதையாகி கொம்பாகி காட்டகத்தேன் இருக்கும் அவையல்ல நல்ல மரம், சபை நடுவே நீட்டோலை வாசியான் என்றான் குறிப்பறிய மாட்டாதவன் மரம்னு. முதல்ல குறிப்பறிஞ்சு நடந்துக்கணும், குறிப்பறிஞ்சு பேசணும், குறிப்பறிஞ்சு எந்த வித செயலையும் செய்யணும். செய் அல்லது செத்து மடினா முயற்சியை திருவினையாக்குமா. அப்படி முயன்றா முடியாத உலகத்துல எதுவுமே கிடையாது. மானை எப்படி பிடிக்கணும்? வலை வச்சு பிடிக்கலாம், சிலை வச்சு பிடிக்கலாம், குழி வெட்டி பிடிக்கலாம், மானை காட்டி மானை பிடிக்கலாம். உங்க அரவணைப்பு இருந்திருந்தா நீங்க கையால பிடிச்சிருக்கலாம். இத்தனை முறை தெரிஞ்சிருந்தும் மானை பிடிக்கலன்னா மானை பிடிக்க தெரியலையா, இல்ல முடியலையா, இல்ல போயிருச்சா, போக விட்டு தேடுறீங்களா? ஒண்ணுமே ஒரு பாட்டு கூட பண்ணலையே. போக பாக்குதா போயிட்டு பாக்குதான்னு தெரியல. அதனால மறைச்சு ஒளிச்சு வச்சேன் என்று சொல்லாதே, மறைச்சு ஒளிச்சு வச்சேன் என்று சொல்லாதே, மான பதுக்கி வச்சேன் என்று சொல்லாதே, நினைச்சபடி வார்த்தைகளை உளறி கொட்டாதே, நான் மனசு வைக்காவிட்டால் உங்க மான கிட்டாதே. லலலா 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 ஏய் லா லலலா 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 லலலா. மறைச்சு ஒளிச்சு வச்சேன் என்று சொல்லாதே, மான பதுக்கி வச்சேன் என்று சொல்லாதே. என்னுடைய காட்டுக்குள்ள மான விட்டு கெஞ்சி நிற்கும் வேண்டுவராசாவே கேளு. எத்தனையோ காடு இருக்கு, அங்கெல்லாம் விட்டு போட்டு நீங்க புதுமையான ஆளு. என்னுடைய காட்டுக்குள்ள மான நிற்கும் கெஞ்சி நிற்கும் வேண்டுவராசாவே கேளு கேளு கேளு. எத்தனையோ காடு இருக்கு, அங்கெல்லாம் விட்டு போட்ட நீங்க புதுமையான ஆளு. மான பிடிப்பதற்கு புத்தி வேணுங்க, வேடுவ இனத்துக்கெல்லாம் வீரம் வேணுங்க. நீங்க நினைச்சபடி மானே பிடிக்கணும்னா விவரம் தெரிஞ்சவங்க சொல்ல கேளுங்க. லலலா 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 லலலா. एक दो तीन चार पाँच छः सात आठ दस ग्यारह एक दो तीन चार पाँच छः सात आठ दस ग्यारह.
மனு வர மனு வர ஆனா மனு வரவில்லைங்க. வீடு சொல்லுவதை கேளு நீங்க. மனு வரவில்லை எங்க வேடுவர சொல்லுவதை கேளு நீங்க. என் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, என் வெள்ளி நிலா வந்து வந்து கூடுதே. எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற, எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற. திணை பணத்தை வைப்பதற்கு அபிஷேகம் செய்வதற்கு தந்தை எனக்கு அமைத்த காடு. வழக்காட வேணும் நான் நினைச்சு பேசி போட்டா ரெண்டாம் விட்டு போகும் வீடு. திணை பணத்தில் அபிஷேகம் செய்வதற்கு முருகனுக்கு தந்தை எனக்கு அமைத்த காடு. வழக்காட வேணும் நான் நினைச்சு பேசி போட்டா ரெண்டா விட்டு போகும் வீடு. ஓடும் தண்ணியில பாசி இல்லையே, உங்க பேச்சினில நியாயம் இல்லையே. ஓடும் தண்ணியில பாசி இல்லையே, உங்க பேச்சினில நியாயம் இல்லையே. நீங்க நினைச்சபடி மான பிடிக்கணும்னா விவரம் அறிஞ்சவங்க சொல்ல கேளுங்க.
வேடு வரை
வேடு வரை இத்தனை முறையெல்லாம் இருக்கு மான பிடிக்கிறதுக்கு வழி இல்லையா? இல்ல வேற என்ன உங்களுக்கு குறை கோளாறு?
எல்லாமே இருக்கு, குறை யாருன்னு சொன்னது.
ஐயாவுக்கு அதுல கோளாறு.
எதுல
ஐயய்ய,
ஐயோ கோளாறு கோளாறு ஐயாவுக்கு கோளாறு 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 ஐயாவுக்கு கோளாறு. இந்த ஐயாவுக்கு அதுல கோளாறு. ஏ கண்ணு கருத்த கிளிய சின்ன கொட்டு கூட, என் கண்ணு கருத்த கிளிய சின்ன கொட்டு கூட. இந்த கானகத்து பள்ளி மயில் சின்ன காங்கொட்டு கூட. உருட்டி முடிக்கையிலே ஏ ஏ உருட்டி முடிக்கையில ஏ சின்ன கொட்டு கூட. திருட்டுத்தனம் உங்க திருட்டுத்தனம் உங்க திருட்டுத்தனம் தெரியுது ஏ சின்ன கொட்டு கூட. தன்ன தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே தன்ன தன்னை நானே தன்னை நானே தானே சாமி. அப்படி வெளிமலை காட்டுக்குள்ள மான விட்டு தேடி நிற்கும்.
வெள்ளிமலை காட்டுக்குள்ளே ஓடி வந்த மனத்தேடி
வெளிமலை காட்டுக்குள்ள மான விட்டு தேடி நிற்கும். வேடுவர் வங்க மானம் வரவும் இல்லைங்க, வேடுவர் வங்க மானம் வரவும் இல்லைங்க.
சின்ன சின்ன கல்போருக்கு வேடுவரே சிங்கரமா வீடு கட்டி வண்ண வண்ண வளையல் போட்டு நீங்க மான பிடிக்க வழிவகுத்து கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி ஓட்ட உள்ள
புள்ள குட்ட புள்ள கருவமணி போட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி ஓட்ட புள்ள கண்ண கருத்த புள்ள வேடுவரே, ஆனா கணக்கா பேசும் புள்ள வேடுவரே. ஏ தந்தானே தானே தில்லேலேலேலோ தந்தானே தானே ஏ தில்லேலேலேலோ.
ஏ தன்னே நானே தன தன்னானே நானே தன தன்னே நானே தன்னே நானே.
ஏ கொட்டாம்பட்டி ரோட்டிலே அந்த குட்டி போற ஜோக்கிலே அந்த குட்டிய தம்முடி பண்ணா குட்டிய தம்மா பண்ணா குட்டிய தம்முடி பண்ணா குட்டிய தம்மா பண்ணா கொட்டாம்பட்டி ரோட்டிலே
ஓஹோ கம்பட்டி ரோட்டிலே
குட்டி போற ஜோக்கிலே. வேடுவரே, உங்க மானுக்குண்டான அடையாளத்தை சொன்னீங்கன்னா அது வந்ததுன்னா நான் புடிச்சு உங்க கையில தருவேன்.
ஹலோ,
அடையாளம் செப்பு வீடுவரே.
சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு அடையாளம் கேட்குறீங்க. ஆ, எக்கோ வைங்க, ஏத்தனே வால்யூம் வச்சு எக்கோ வைங்க. Hello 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 hello. பெட்டிக்காரனே பெட்டிக்காரனே அடையாளம் கேட்டிருக்காங்க, சொன்னா கொடுத்தரணும்.
ஆ ஹலோ ஹலோ
கொடுத்தரணும் கொடுத்தரணும். Hello hello hello. காயாத கானகத்தே நின்றுள்ளாவோ.
ஏய் எங்க வேணாமியா ஒரு மாதிரியா இருக்கு வெளியே கேட்கறது.
எக்கோ மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
காயாத கானகத்தே என்று லாவுணர் காரிகையே
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே.
ஆ ஆ
ஆ ஆ
ஆ ஆ
மேயாத மான்
மேயாதமான்
இது மேயாத மான்
இது மேயாதமான்
புல் மேயாத மான்
புல் மேயாதமான்
புல் மேயாத மான்
மேயாதமான்
புல் மேயாத மான் ஆ ஆ மேயாத மான்
மேயாதமான்
புள்ளி மேவாத மான் மேயாத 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 மான்
மேயாதமான் புள்ளி மேயாதமான் மேயாத மேயாத மேயாதமான்.
மேவும் கானகம் அடைந்து நறு சந்தனமும் புழுகும் கமலும் கலபங்களில் இருந்து சுணங்கும் படந்தவுள் மேயாதமான். காணக்குறவர் கண்மணி அலவலர் காண குயிலின் உரலிகர் உடையது காணக்குறவர் கண்மணி அலவலர் காண குயிலின் குரலிகர் உடையது மேயாதமான் மான் மான் மான்.
காண குறவர் கண்மணி எனவளர் காண குயிலில் கண்மணி எனவளர் காண குயில் இசையோட இவள் மேயாதமான்.
தேனும் பாகும் தினைமாவும் தென்பதலாதொரு புல்லொரு போதில் தேனும் பாகும் தினைமாவும் தென்பதலாதொரு புல்லொரு போதிலும் மேயாதமான்.
தேனும் பாகும் திரைவாவும் தேனும் பாகும் திரைவாவும் தின்பதல்லாத ஒரு புல் போது மேயாதமான்.
சாயாத
சாயாத
இது சாயாத
சாயாத.
பெட்டிக்காரனே, இன்னைக்கு வந்திருக்கமானு எப்பயுமே சாயாதுனே, எப்பவுமே நிமிர்ந்துதான் நிக்கும்.
ஓஹோ அம்மா
அது கவுன்சிலர் மான். சாயாத கொம்பு ரெண்டிருந்தாலும்
சாயாத கொம்புரண்டிருந்தாலும்
அது தன் தலை நிமிர்ந்து பாயாத மான், தலை நிமிர்ந்து பாயாத மான். மான்வர கண்டதுண்டோ
மான்வர கண்டதுண்டோ,
ஒரு மான் வர கண்டதுண்டோ. பசு பொன் போன்ற நல்மேனி,
போன்ற நல்மேனி,
பொன் போன்ற நல்மேனி
போன்ற நல்மேனி
துளங்கிட புவிதனில் அலைதொரு மான் வர கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ. அருமை அருமை.
என்ன எல்லாம் மங்கைக்குரிய அடையாளமா இருக்க, யாரை தேடி வந்தீரு?
மங்கையா? புரியலையா?
புரியலையே.
இன்னமா புரியல?
என்னமா புரியலன்னா எனக்கு என்ன?
மானை யார் தேடி வந்தது?
அப்புறம் போய் பத்தியா?
உங்களை தான். கட்டிக்கரும்பே கண்மணியே கண்ணனே வாமா, கட்டி கரும்பே கண்மணியே கண்ணனே வாமா, என்னை கட்டி அணைத்திட முத்தம் கொடுத்திட நீ வாமா. தன்னனாதினம் தன்னனாதினம் தன்னானே பொடு தன்னானே, தன தன்னனாதினம் தன்னனாதினம் தன்னானே. கட்டி கரும்பே கண்ணை கட்டி கரும்பே கண்மணியே கண்ணனே வாடி, என்னை கட்டி அணைத்திட முத்தம் கொடுத்திட நீ வாடி. தன்னனாதினம் தன்னனாதினம் தன்னானே தன தன்னானே, தன தன்னனாதினம் தன்னனாதினம் தன்னானே. ரஞ்சிதமே வடி நந்தவனத்தில கொஞ்சி விளையாட, ரஞ்சிதமே ரஞ்சிதமே கண்ண ரஞ்சிதமே வடி நந்தவனத்தில கொஞ்சி விளையாட, நீரம் நீரம்மியமாகவும் தம்மங்கு பாடவும் நீ வர வேண்டும். ராக போக தாளம் எல்லாம் நீ தாண்டி கண்ண நீ தாண்டி, வேல் முருகனுக்கு ஏத்த ஜோடி நீ தாண்டி. ஓ ரஞ்சிதமே கடி வந்த வனத்தில கொஞ்சி விளையாட, நீ ரம்மியமாகவும் தம்மங்கு பாடவும் நீ வர வேண்டும். தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ. கட்டி கரும்பே கண்மணிய கண்ணனே வாடி, கண்ணனே வாடி, என்னை கட்டி.
ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே, அண்ணே முடிச்சுட்டேன் வேலைய. நான் எப்ப
என் வேலையில சரியா இருப்பேன்ல அண்ணே. இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுதோ?
அந்த ஆள் மான மான தேடி வரலையா?
அப்புறம்
நான் முடிச்சுட்டேன் தங்கச்சி. எதுக்கு வந்தான்னு கேட்டா உன்னை தான் தேடி வந்தேன்றாரு.
ஐயோ பாவம் ஏமாந்தல போயிடுவாரு.
அது தெரியலண்ணா, அது என்னையத்தான் அப்படி சொன்னாரு. அப்புறம் பிடிக்க வந்தாரா கைய? நான் அண்ணான்னு சொன்னேனா
தங்கச்சி நீ போய் சொல்ற, பைய பிடிக்க வந்தாரா கைய பிடிக்க வந்தாரா?
என்னது ரெண்டுமே இல்ல. பக்கத்துல வரும்போதே அண்ணன் வந்துட்டார்.
அண்ணா அண்ணா ஓடி இருப்பாரு. அரோகரா அரோகரா, ரொம்ப வேகமா இருக்கும் வண்டிக்கு போறான்.
என்னது சிரித்து கொண்டே பிறந்த சிரித்துக்கொண்டே பிறந்த இறைவனம்மா, நான் தேடிக்கொண்டே இருக்கும் தலைவனம்மா. சிரித்துக்கொண்டே பிறந்த இறைவனம்மா, தேடிக்கொண்டே இருக்கும் தலைவனம்மா. முருகன் என்ற ஒருவனுக்கு
நான் அடிமை,
தமிழ் முதல்வனுக்கே எனது உள்ளம் முழு உரிமை. தமிழ் முதல்வனுக்கே எனது உள்ளம்
முதல் உரிமை.
முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை, தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை.
உரிமை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா,
அரோகரா, அரோகரா, அரோகரா.
முருகா, உங்களை காண வேண்டும் என்பதற்காகவே காத்திருந்தேன் இறைவா. எனக்கு ஒரு வர வேண்டும் முருகா.
என்ன வர வேண்டும்?
உலக மக்கள் அனைவரும் எனது பெயரை முன்னதாக வைத்து வள்ளி தெய்வானை நாயகன் என்று அழைக்க வேண்டும் முருகா.
இன்று முதல் நாட்டு மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சமேதர் என்றே அழைப்பார்கள்.
போன மாசமே வாங்கி வச்சிட்டோமா, மூர்த்த நாள் தெரியாம. இன்னொரு மூணு மைக்கு இருந்தா கொடுங்க, ஆளு கொண்டா பாடிடுவோம்.
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா,
திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா,
திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா,
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன்,
பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன்,
உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தாய், உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தாய் முருகா. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தழைகள் கொடுத்ததற்கு. வேண்டிய கணபதிக்கு
மாம்பழத்தை அந்த வெள்ளி பனித்தழையர் கொடுத்ததற்கு. ஆண்டியின் கோலமுற்று மலை மீது, ஆண்டியின் கோலமுற்று மலை மீது, அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. ஒரு பெரும் தத்துவத்தில் சாரெடுத்து நல்ல ஓம் எனும் மந்திரத்தில் பொருள் உரைத்து, ஒரு பெரும் தத்துவத்தில் சாரெடுத்து நல்ல ஓம் எனும் மந்திரத்தில் பொருள் உரைத்து தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
தந்தைக்கு உபதேசம்
குருநகை தெய்வானை
மலரோடு அந்த குடமகளாக நினைவோடு,
குருநகை தெய்வானை
மலரோடு நல்ல குடமகளாக நினைவோடு
திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு,
திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு,
அந்த திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகன்.
திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
தேவர்படை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தள்ளு தமிழ் புறத்தி தன்னை மணந்து, தேவர்படை தலைமை எடுத்து தெள்ளு தமிழ் புறத்தி தன்னை மணந்து,
காவல் புரியவென்று அமர்ந்த மலை, காவல் புரியவென்று அமர்ந்த மலை, கன்னி தமிழ்நாடு கண்ட சுவாமி மலை, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு அடியவர்க்கு
கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு
நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து, வள்ளி தெய்வானையுடன் அவர் சோலை,
வள்ளி தெய்வானையுடன் அவர் சோலை, விளையாடும் பழமுதிர் சோலை,
தங்கமயில்
மயில் விளையாடும் பழமுதிர் சோலை,
அறுபடை வீடு கொண்ட
திருமுருகா
திருமுருகன் படை தனிலே
வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா முருகா.
அரோகரா. இதுவரையிலும் எங்களுடைய நாடகத்தினை கண்டு களித்து பெருமை சேர்த்த மாபெரும் விழா கமிட்டியாளர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நாடகத்தினை பிரார்த்தனை நாடகம் வைத்த அனைத்து குடும்பத்தார்களும் நோய் நொடியின்றி நூறாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துவதோடு சிறந்த முறையிலே ஒளி ஒளிமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய செல்வம் தானே செல்வம் ஆடியோ உரிமையாளர்களுக்கும் அதிலே பணியாற்றக்கூடிய இயக்குநர்களுக்கும் சிறந்த முறையிலே நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய வீரத்தமிழன் ஈட்டி கணேசன் அவருடைய அமைப்பிலே சிறந்த முறையிலே நேரடி ஒளிப்பதிவு செய்து விடியும் முறை தூங்காமல் அதை காட்சியாக எடுத்துக்கொண்டிருந்த இரு உள்ளங்களுக்கும் எங்களின் சார்பாகவும் மரியாதைக்குரிய திரைப்பட நடிகர் திரைப்பட நடிகர் அருமை மாமா ஈட்டி கணேசன் அவருடைய நாடக கலைக்கும் சார்பாகவும் எங்களது திண்டுக்கல் முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் கரூர் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி ஸ்ரீ வள்ளி திருமணம் என்ற நாடகத்தை நிறைவு செய்து பிரியா விடைபெறுகின்றோம். நன்றி, அன்பு வணக்கம்.
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்,
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், ஊரு செழிக்க வேண்டும், இந்த மழை பொழிய வேண்டும், பட்டி பெருக பால்வளம் பொங்க வேணும்,
ஊரு செழிக்க வேண்டும், எல்லாரும் முற்ற மழை பெய்ய வேண்டும், பட்டி பெருக வேண்டும், பட்டி பெருக வேண்டும், பால்பானை பொங்க வேண்டும், பட்டி பெருக வேண்டும், பால்பானை பொங்க வேண்டும், பாரெல்லாம் தழைக்க வேண்டும், எல்லாரும் பாகுடனே வாழ வேண்டும்.
பால்வாழை பொங்க வேணும், ஊத்து பெருக வேணும். ஞான தங்கமே பகமான சுரதி பத்தி பாதாள ரூபமுழங்கிட ஸ்ரீராம கீதம் முழங்கிட நித்திய ஜெயமங்கலம். காசீத நயனம் ராஜாதி ராஜமுழங்கிட ஸ்ரீராம ரூபமுழங்கிட நித்திய ஜெயமங்கலம் சுபமங்கலம்.
இப்பதான் பழைய மெசேஜ் அவர்களாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கட்டும். டி டி சங்கராசாமியுடைய நாம மோக நாட்டு மக்கள் வாழ்க, நடிகர்களை ஓங்கட்டும். லொஜக் மொஜக் பொஜக்.